Welcome நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறது மல்லி சீரியல் தாங்க. மல்லி சீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனல் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு யார் பக்கம் வந்து இப்போ வந்து நிற்க போகிறாரு அப்படிங்கிறது தான் ஒரு கேள்விக்குறியாக வந்திருக்கு. ஸோ அதுக்கான கேள்விக்குறிக்கான பதில் வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, மல்லி பக்கம் வந்து கண்டிப்பாக வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து லோவாக தான் இருக்குது. நைன்ட்டி ஹண்ட்ரட் பர்சன்ட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி பர்சன்ட்க்கு வந்து வந்துட்டார். இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட்டில் வந்து நிற்கிறாரு. ஃபிஃப்டி ஃபிஃப்டியாக இருந்தார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்ட் வந்து கம்மியாகி மல்லி பக்கம் வந்து கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால் வந்து மல்லி பக்கம் வந்து நிற்கிறதுக்கான வாய்ப்பே வந்து கம்மி அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. என்னடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சுடர் வந்து நினச்சது வந்து கனவாக வந்து நினச்சிக்கிட்டு இருந்தால் அது வந்து கனவு வந்து பளிச்சிடுமோ அப்படிங்கிற பயமும் வந்து உண்டாகுது. என்னதான் பயம் வந்து உண்டாகுது அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து எல்லாருமே வந்து யோசிக்கிறீங்க. அவள் வந்து நினச்ச மாதிரி வந்து மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து விஜயை வந்து கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே வந்து துரத்துறாரு அப்படிங்கிற மாதிரி வந்து கனவு கண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கிட்டே வந்து சொல்லி சொல்லும்போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மல்லிக்கு வந்து பயங்கரமான ஒரு பேனிக் வந்து ஆச்சு. அதே மாதிரி தான் இப்போ வந்து மறுபடியும் வந்து நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அதே மாதிரி தாங்க வந்து நடந்துகிட்டு இருக்கு. என்னங்க கனவு வந்து பழிக்குதா? ஒரு வேளை அவள் வந்து நினச்ச கனவெல்லாம் வந்து பழிக்குதே, சரி ஓகே, அவள் வந்து நினச்ச கனவு வந்து எங்கேயாச்சும் வந்து பழிச்சிக்கிட்டு போட்டோம், அதுக்கப்புறம் ஏதாச்சும் ஒன்று பண்ணட்டும், இந்த விஜய் வந்து என்ன முடிவு எடுக்குவார் இப்போ அப்படின்னு தானே வந்து எல்லாருமே வந்து ஆவலாக இருக்கீங்க. கண்டிப்பாக வந்து விஜய் வந்து தாலி வந்து கட்ட மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சு போச்சு. அதுக்கான ஒரு விஷயத்தை தான் வந்து என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம சந்திரா வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு என்ட்ரியை வந்து கொடுத்துட்டாங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, இந்த சுடரை பற்றி பயங்கரமான ஒரு கேஸ் வந்து ஏகப்பட்ட கேஸ் இருக்குது. இவ்வளோ வந்து எப்படி வந்து நீங்கள் வந்து மனைவியை வந்து ஏற்றுக்கிட்டீங்க, இவ வந்து உண்மையான ரேணுகா வந்து கிடையாது, இவ பேர் வந்து சுடர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க வந்து விஜய் கிட்ட வந்து சொல்லி சொல்கிறதுக்காக வந்து வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க. வந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு போர் வந்து இப்படி வந்து போயிட்டு இருக்கா. ஏற்கனவே வந்து இவன் மேலே வந்து சந்தேகப்பட்டு தான் வந்து எல்லாரும் வந்து இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு கும்பலும், இவன் மேலே சந்தேகப்படாத ஒரு கும்பலும் வந்து இருக்கிறத வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து நினச்சது வந்து கரெக்டாக தான் மல்லி அப்படின்னு சொல்லிட்டு வந்து மல்லிக்கு வந்து அவங்க வந்து சப்போர்ட் வந்து பண்ணிட்டு வந்து போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கதிரேஷனும் நிஷாவும் வந்து பயங்கரமாக வந்து யோசிச்சுட்டு இருந்தாங்க. எப்படா வந்து மல்லியை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்துறது, அதுக்கப்புறம் வந்து செட்டில்மெண்ட் வந்து கொடுத்துடலாமா, அது பண்ணிடலாமா, இது பண்ணிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளானை வந்து போட்டுட்டு இருந்தாங்க. அப்படி வந்து பிளானை வந்து போட்டுட்டு இருக்கும்போது தான் வந்து ஒருத்தன் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து வரான். வந்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு ஐம்பது லட்சம் வந்து வேணும் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டுட்டு வந்து கதிரேசன் கிட்ட ஏற்கனவே வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்து வந்திருக்காங்க. ஸோ அவர் வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, போன வாரம் வந்து போன மாதம் வந்து வச்சோம் இல்லாமல் அந்த லாக்கரில் தான் வந்து இருக்குது, அந்த ஐம்பது லட்சத்தை கருப்பு பையை மட்டும் வந்து எடுத்துகிட்டு வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லுவோம். அங்கே போய் பார்த்தா வந்து அந்த கருப்பு பைக்குமா ஏற்கனவே வந்து கருப்பு பையை வந்து கர்ப்ப பைய மாதிரி வந்து தூக்கிட்டு வந்து போயிட்டாங்க நம்ம ரகுவும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சுடரும் வந்து பிளான் போட்டு எப்படியோ வந்து எடுத்துட்டாங்க அந்த ஐம்பது லட்சத்தை. அந்த ஐம்பது லட்சத்தை எடுத்துகிட்டு தான் வந்து இவ்வளோ வந்து ஆட்டம் போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து இவங்களுக்கு வந்து தெரில போல். அந்த ஐம்பது லட்சம் வந்து எடுக்கும்போது வேறு யாரும் இல்லை, நீங்கள் நான் ரேணுகா தான் வந்துருந்தோம், மூணு பேர் தான் வந்திருந்தோம். அப்படிங்கிறம்போது கண்டிப்பாக வந்து இதை வந்து எப்படி வந்து டீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மனோகருக்கு வந்து இதுக்கப்புறம் வந்து மனோகர்ன்ற கதிரேசனுக்கு வந்து ஒரு ஐடியா வந்து வரும்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறேன். சரி ஓகே, கதிரேசன் வந்து அந்த ஐம்பது லட்சத்தை வந்து சாதாரணமாக வந்து விட மாட்டார். ஏன்னா வந்து முப்பது லட்சமாக கொடுத்து இருபது லட்சம் வந்து ப்ராஃபிட் எடுக்கும்போது அப்போது சாதாரணமாக வந்து விடுவாருன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக வந்து சாதாரணமாக வந்து விடுறதுக்கான வாய்ப்பே வந்து கிடையாது. ஏன்னா அந்த லெவலுக்கு வந்து நம்ம கதிரேசன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் மேக்னெட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி வந்து சாதாரணமாக ஐம்பது லட்சத்தை வந்து விட்டுட்டு சும்மா வந்து உக்காந்துட்டு இருப்பாரா? அதெல்லாம் வந்து வாய்ப்பே வந்து கிடையாது. சரி ஓகே, இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. மறுபக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரகுவை பற்றி கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரகுன்றது வந்து தெரிய வருது நம்ம மல்லிக்கு. ரகுன்றது யார், அதுக்கப்புறம் ரகுக்கும் சுடருக்கும் என்ன இது அப்படிங்கிறது எல்லாத்தையும் வந்து நம்ம மல்லி இருந்துட்டு தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படி வந்து தெரிஞ்சிக்கும் போது தான் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரகுன்னு சும்மா வந்து பேரை வந்து எடுத்து வந்து சொல்லி சொல்லணும் அந்த சுடர் முன்னாடி. சுடர் முன்னாடி சொன்ன உடனே ஓ இவளுக்கு ரகு லெவலுக்கு வந்து தெரிஞ்சிச்சா, ரகு அடுத்து வந்து நவீன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து போயிட்டே இருப்பா போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி வந்து இவளுக்குள்ளே வந்து ஒரு பயம் வந்து உண்டாகணும். அந்த பயத்தை பார்த்து வந்து நம்ம மல்லி இருந்துட்டு பயங்கரமாக வந்து போல்டாக வந்து எப்படியாச்சும் வந்து எதிர்ப்பை வந்து தெரிவிக்கணும். அதுக்கப்புறம் வந்து எல்லா உண்மையும் வந்து கண்டுபிடிக்கணும். அந்த ரகுவை வந்து கண்டுபிடிச்சிட்டா ஓரளவுக்கு வந்து என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படிங்கிறது வந்து தெரிய வந்துடும். ஆனால் ரகு வந்து கண்டுபிடிக்காமல் சைலண்ட்டாக வந்து வச்சிருக்கிற போது தான் வந்து பார்த்தீங்கன்னா இவளுடைய ஆட்டம் வந்து ஆடிக்கிட்டே வந்திருப்பா. அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து அதுக்கு வந்து அடிபடிஞ்சிக்கிட்டே தான் வந்து இருக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து முற்றுப்புள்ளி வந்து ஏதாச்சும் வந்து வைப்பாரா விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா திடீர்னு வந்து தூக்கி வந்து தாலியை வந்து கட்டுறேன், அதுக்கப்புறம் வந்து நான் வந்து இவளை வந்து மனைவியாக வந்து இருந்தால் தானே வந்து இந்த வீட்டில் வந்து ஏதோ வந்து ரேணுகான்னு சொல்லிட்டு வந்து இருக்கான்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கியா, அவள் இந்த வீட்டோட மனைவி மகாலட்சுமி, அதுக்கப்புறம் வந்து வெண்பாவுடைய அம்மா, நான் கூட வந்து அம்மா இல்லாமல் இருக்கிறது அப்பா இல்லாமல் இருக்கிறது வந்து எவ்வளோ கஷ்டம்னு சொல்லிட்டு வந்து உனக்கு வந்து தெரியுமா மல்லி, உனக்கு வந்து தெரியும். ஆனால் இருந்தாலையும் வந்து நீ வந்து இப்படி வந்து பண்ணியிருக்கேன்னா உனக்கு வந்து என்ன கொழுப்பு இருக்கணும், என்ன இதெல்லாம் வந்து இந்த குழப்பத்துக்கு எல்லாத்துக்கும் காரணம் வந்து நீதானா, இவ்வளோ வந்து நடந்திருக்கு எல்லாத்தையுமே வந்து மறைச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து எனக்கு வந்து எதுவுமே வந்து தெரியாதுன்னு வேற சொல்லி சொல்கிறேன். அதுக்கப்புறம் குழந்தைன்னு வந்த உடனே வந்து நீ வந்து இல்லை நான் தான் எனக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லிட்டு என்ன உன்னுடைய நினப்பு தான் வந்து என்ன இப்போ தெரிஞ்சுதா விஜய், இவ வந்து எப்படியாப்பட்ட கேடி அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்தணும்னு சொல்லிட்டு தான் வந்து இந்த மாதிரியெல்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் கிட்ட வந்து இன்னும் ஏற்று ஏற்றுன்னு வந்து ஏற்றுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எப்படியும் வந்து பார்த்திங்கன்னா உடனே வந்து கல்யாணம் கல்யாணத்தை பண்ணிட்டு உடனே வந்து அதுக்கப்புறம் வந்து என்னடா கல்யாணம் மட்டும் வந்து பண்ணீங்க எதுவுமே வந்து இது இல்லையா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து விஜய் வந்து எதிர்பார்ப்பார். கல்யாணத்தை தான் பண்ணிட்டோம், தாலியை தான் வந்து கட்டிட்டோம், இதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து சும்மா இருக்க முடியாதுல்ல அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் வந்து பாஞ்சாலியும் வந்து பாஞ்சிருவார் நம்ம மல்லி மேலே வந்து பாயிற மாதிரி. ஸோ அதை வந்து எப்படியாச்சும் வந்து தடுத்து நிறுத்தணும் அந்த கல்யாணத்தை அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து உள்ள ஒரு புது கேரக்டர் வந்து என்ட்ரி ஆகுது. அதை நீங்கள் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, Tata.
போயிட்டு வரேன். டியூ ஹாப்பி பொங்கலு.